ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்னும் சிறிது நேரத்தில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று உன் வாழ்க்கையில் காத்து கொண்டிருக்கின்றது. அம்மா சொல்லும் பொழுது நம்ப முடியாமல் இருந்தாலும் அது நடக்கும் பொழுது உன்னால் நிச்சயமாக நம்ப முடியும் அல்லவா? அதை நம்பிதானே ஆக வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? அம்மா அதைதான் இன்று உனக்கு செய்ய காத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகள் எல்லாமே உன்னை விட்டு நீங்கி நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வரப்போகின்றது. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கப் போகின்றது. கஷ்டங்களை மட்டுமே சந்தித்து வந்தேன் என்று சொல்கின்றாய் அல்லவா? இனிமேல் இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்த உன்னுடைய சந்தோஷ முகத்தை மட்டுமே நான் பார்க்கப் போகின்றேன். என் குழந்தை, நீ நினைக்கலாம் அம்மா ஒரே நாளில் மாறிவிடுமா என்று. இது ஒரு நாள் மாற்றம் கிடையாது, பல நாட்களாக என் குழந்தை இதற்காக நீ மனதளவில் ஏங்கி வந்த விஷயங்களுக்கான பதில்தான் இனி உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற பல தேவையில்லாத கசப்பான அனுபவங்கள் எல்லாம் உன் மனதை விட்டு விலகப் போகின்றது. முழுமையாக இவையெல்லாம் உனக்கு மறந்துவிட்டது என்றால் இனி உன் வாழ்க்கையில் உனக்கென்று மீதம் இருப்பது சந்தோஷம் மட்டும்தான். நீ மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் உன்னை சுற்றி இருப்பவர்களையும் உன்னால் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். உனக்குள் மனக்கசப்பு உனக்குள் மனக்கசப்பு இருந்தால் மற்றவர்களை எப்படி உன்னால் சந்தோஷமாக பார்த்து கொள்ள முடியும்? எல்லோருக்காகவும் ஓடி ஓடி உழைக்கின்றாய். எல்லோர் கேட்பதையும் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய். ஆனால் அவர்களுக்குள் வர வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த சந்தோஷத்தை மட்டும் நீ கொடுக்க மறுக்கின்றாய். ஏனென்றால் என் குழந்தை, நீ மனதளவில் சந்தோஷமாக இல்லை. மிகவும் வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு மற்றவர்களுக்காக உழைக்க வேண்டும் என்று நினைக்காமல் நம்முடைய உழைப்பில் நாமும் சந்தோஷம் அடைந்து நம்மை சுற்றி இருப்பவர்களும் சந்தோஷம் அடைய வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். நீ சிரித்தால் தானே உன்னிடத்திலிருந்து பயனை பெறுகின்றவர்களும் சிரிக்க முடியும். இல்லை என்றால் ஏதோ கடமைக்கு செய்கின்றார்கள் என்றல்லவா அவர்கள் நினைத்து விடுவார்கள். இனிமேலாவது இது போன்று உன்னுடைய முகத்தில் கஷ்டங்களை காண்பிக்காமல் சந்தோஷத்தை அவர்களுக்கு பரிசாக கொடுத்து இன்பம் என்பது எப்பொழுதும் குடும்பத்தில் நிலைத்து நிற்க வேண்டும்.
ஒருவனுடைய மனதில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் அனைவரின் மனதிலும் ஒட்டுமொத்தமாக மாற்றங்களை கொண்டு வரும் என்பதனை மறந்து விடாதே. ஒருவர் அழுதால் ஒட்டுமொத்த குடும்பமும் மனம் வேதனையில் கலங்கி நிற்கும். ஒருவர் சிரித்தால் இனம் புரியாத ஒரு அன்பு எல்லோருக்கும் பெருக்கெடுக்கும். என் குழந்தையே, குடும்பத்தை பற்றி கவலைப்படுகின்ற குழந்தையாக நீ இருப்பாயானால் அம்மா சொல்வது போல எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க பழகு. உன்னுடைய வாழ்க்கையில் நான் தருவது என்னவென்று நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். நீ எதிர்பாராத நேரத்தில் உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. வாழ்நாள் முழுவதும் உனக்கு இருந்த வேதனைகள், உனக்கு இருந்த கஷ்டங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகி நீ கேட்காத சந்தோஷம் கூட உன்னை தேடி வரப்போகின்றது. என் அன்பு குழந்தையே, மனதிற்குள் இன்னமும் உனக்கு சிறு கலக்கம் இருக்கத்தான் செய்கின்றது. நாம் சிரித்தாலே அதற்கு பின்னாலே ஏதேனும் கஷ்டம் வந்துவிடுமோ என்ற பயத்தில் தானே நான் சிரிக்க தயங்கி நிற்கின்றேன். என் குழந்தை நினைப்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தை சிரிப்பு என்றால் என்ன மனதிற்குள் இருக்கின்றது. சோதனைகளும் வேதனைகளும் நீ வெளியில் தள்ளிவிட்டு உன்னுடைய உடலுக்கு புத்துணர்ச்சியை நீ கொடுக்கின்றாய். அப்படியானால் உனக்கு நீ நல்லதை செய்கின்றாய் என்று தானே அர்த்தம். நீ நன்றாக இருந்தால்தானே மற்றவர்களுக்கு மற்றவர்களுக்காக ஓட முடியும். முதலில் அதை புரிந்து கொண்டு தினமும் ஒரு முறையாவது சிரிக்க பழகு. கஷ்டங்கள் இல்லையே என்று யாராவது ஒருவர் சொல்லிவிட்டதும் பார்க்கலாம். பணம் அதிகம் படைத்தவனும் சரி, பணமே இல்லாதவனும் சரி, பணம் இருந்தும் இல்லாமல் இருப்பவர்களும் சரி, இவர்களில் யாராவது கஷ்டம் இல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் சொல்ல முடியுமா? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பரம் பணம் இருப்பவனுக்கு உடலில் நோய்கள் வந்து விடுகின்றன. நிம்மதியாக ஒருவேளை உணவு கூட சாப்பிட முடியாமல் கஷ்டப்படுகிறார்கள். பணம் இல்லாதவன் ஒருவேளை சாப்பாட்டிற்கே அங்கங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தானே ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே ஏதோ ஒரு விஷயத்தை உனக்கு நிரந்தரமாக கொடுப்பதற்காக என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையின் மனதில் நீ கொண்ட ஒவ்வொரு விஷயமும் இனிமேல் உன் வாழ்க்கையாக மாறப்போகிறது. இனி உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ, எந்த லட்சியத்தை நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அதை நோக்கி மட்டும் நீ பயணித்து கொண்டே உன்னுடைய பயணத்தில் உனக்கு யாரும் துணை இல்லை என்று நீ ஒரு பொழுதும் நினைத்து விடாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன் வராகியானவள் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே.
அம்மா தினமும் நல்ல வாக்கினை தான் தருகின்றாள். அம்மா நீ சொல்லும் பொழுது என் மனதிற்குள் சந்தோஷமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அன்று அது நடக்கவில்லை என்றவுடன் என்னுடைய மனது வேதனை அடைகின்றது என்று என் குழந்தை நீ சொல்வது எனக்கு கேட்காமல் இல்லை. நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நாள் ஊக்கமும் உனக்கு அடுத்த நாளை அது நடக்கும் என்பது கிடையாது. இன்று செய்கின்ற இந்த முயற்சி நீ இன்றைய செய்ய தொடங்குகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக இன்னும் சில நாட்களில் இதை ஊக்கத்தோடு நீ செல்லும் பொழுது வெற்றியை கொடுத்துவிடும். ஒரு நாளும் என் குழந்தை நீ தளர்ந்துவிடக் கூடாது. இன்று என் வாக்கினை கேட்ட நாளை என் வாக்கினை கேட்க முடியாமல் போனால் இன்று நான் சொன்ன விஷயங்களை நீ மறந்துவிடக் கூடாது அல்லவா? உனக்கு தினம் தினம் அம்மா வந்து பேசினால் மட்டுமே தான் உன் மனதில் எல்லா விஷயங்களும் அப்படியே ஞாபகம் இருக்கின்றது. அதனால்தான் உன் வராகியானவள் உன்னோடு தினமும் பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி மேலும் என் குழந்தை எந்த விதமான சோதனை காலத்திலும் எந்த விதமான கஷ்ட காலத்திலும் வாழ்க்கையை மட்டும் வெறுத்துவிடக்கூடாது. சந்தோஷம் என்பது உனக்குள்ளே தான் மறைந்து கிடக்கின்றது. வேறு யாராலும் அதை உனக்குள் இருந்து மீட்டெடுக்க முடியாது. நீ நினைத்தால் மட்டும்தான் அதை வெளிக்கொண்டு வர முடியும். நீ நினைத்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷம் அடைய முடியும். அதனால் நீ நினைத்து இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்ற வேண்டும் என்று எண்ணி விட்டாய். ஆனால் அதை விட உன் வாழ்க்கையில் வேறு எதுவும் உனக்கு தேவைப்படாது என்பதனை நீயாகவே புரிந்து கொள்வாய். இந்த வராகியானவள் உன்னுடைய மனதில் கொண்ட அத்தனை விதமான எண்ணங்களையும் சர்வ நிச்சயமாக ஒரு நாள் நிறைவேற்றி கொடுப்பேன். தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையில் மட்டும் ஒரு நாளும் எந்த விதமான குறைவினையும் நீ காட்டிவிடாதே. இறை நம்பிக்கை உள்ளவர்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் தோற்று போக மாட்டார்கள். ஆரம்பத்தில் கஷ்டங்களும் சோதனைகளும் அதிகமாக இருக்கும். கடைசியில் நீ விரும்பிய அந்த வேண்டுதல் அனைத்துமே உன் முன்னால் நிறைவேறி நிற்கும். இன்று கஷ்டங்களை அனுபவிக்கின்றவர்கள் நாளை நிச்சயமாக சாதனைகளை பலவற்றை கண் முன்னாலே காண்பார்கள். எல்லாவற்றிற்கும் உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய நம்பிக்கையும் தான் முதல் காரணம். இரண்டாவது காரணம் உன்னுடைய இறை நம்பிக்கை. தெய்வத்தை நீ துணை கொள்வதால் உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நிச்சயமாக நல்லபடியாகத்தான் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சாதனைகளாகத்தான் நடக்கப் போகின்றது. இனி நான் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருப்பதை நீ உணரத்தான் போகின்றாய். உன் மனதில் கொண்ட அத்தனை விதமான கசப்புகளும் அனைத்து இனிப்பாக மாறக்கூடிய நாள் நெருங்கி வந்துவிட்டது. என் குழந்தையே, எப்படி ஒவ்வொருவரும் தன்னுடைய மனதில் உள்ள எண்ணங்களை மறந்து அடுத்தடுத்து அடுத்ததை நோக்கி பயணிக்கின்றார்களோ அதுபோல நீயும் பயணிக்க தொடங்கு. உனக்குள் இருக்கின்ற நிம்மதியை நீயே தேடு. வெளியில் யாரிடமும் அதை தேடாதே. யாராலும் அதை உனக்கு கொடுக்கவும் முடியாது. கொடுக்கின்ற விருப்பமும் அவர்களுக்கு கிடையாது என்பதனை முதலில் முதலில் நீ புரிந்து கொள். மற்றவர்கள் சந்தோஷம் அடைந்தால் அதை பார்த்து வேதனைப்படுகின்ற உலகம் அல்லவா இது. நீ சந்தோஷம் அடைய வேண்டும் என்று நினைப்பதற்கு இங்கு யாருமே கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு உண்மையான அன்பினை செலுத்துபவர்களுக்கு மரியாதை கொடுத்து அவர்களை காலம் முழுவதும் உன்னோடு தக்க வைத்துக்கொள். அது ஒன்றை இந்த வாழ்க்கை முழுவதும் உனக்கான மன நிம்மதியை கொடுக்க வல்லது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை வெகு சீக்கிரம் நீ நினைத்தது போல மாறிவிடும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.